தமிழ்நாட்டினுடைய அரசியல் அசிங்கம்னா பல்லுப்படாத தலைவர், மன்னிப்பு கூந்தல் தலைவர் தான். இந்த ஒரு நபர் மட்டும்தான் கேவலத்தினுடைய உச்சமா இருக்காரு. அதனால பேரை சொல்றது கூட நமக்கு அருவருப்பா இருக்கு. எங்களோட கூட்டணிக்கு வரலன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வரும்னு மிரட்டுவதற்காக இந்த விஷயத்தை வந்து அமித்ஷாவும் அமித்ஷாவுடைய கைக்கூலிகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பல்லுப்படாத கேரக்டருக்கு இதுல எந்த பங்கும் கிடையாதுங்க. அவர் ஒரு போஸ்ட்மேன், ஏஜென்ட். தேர்தல் நெருங்குகிற நேரத்துல இந்த பல்லுப்படாத பார்ட்டிய தலைவர் பதவியில தூக்கி விட்டுருவாங்க, வேறு ஒருத்தரை போட்டுருவாங்க. இவர் முதல்ல உண்மையிலே ஐபிஎஸ் படிச்சாரா இல்லையானே அந்த டவுட் இருக்கு. எதுவுமே தெரியாத ஒரு படிச்ச தற்கூரிங்க. மிஷின் மேலதான் நம்பிக்கை வச்சிருக்காங்க, இவிஎம் எந்திரங்கள் மேலதான். வாக்குச்சீட்டுல வந்தாங்கன்னா டெபாசிட் கிடைக்காது, மோடிக்கே கிடைக்காது, அமித்ஷாக்கு கிடைக்காது. 10 வருஷத்துல ஒரு புண்ணாக்க கூட ஒரு புல்ல புடிங்கி இங்க இருந்து புடிங்க அங்க போடவே இல்லை. 350 ரூபா இருந்த சிலிண்டர் விலை 2014 மோடி ஆட்சி வரும்போது, இன்னைக்கு 1200 ரூபா சிலிண்டர் விலை. எப்படி மக்கள் ஓட்டு போடுவாங்க? வாயிலே வடை சுட்டுட்டு இருக்கான். மானம், வெக்கம், சூடு, சொரணை ஒண்ணுமே கிடையாதுங்க பாஜக சேர்ந்தவர்களுக்கு. அடிப்படையில கண்ணுக்கு தெளிவா தெரியுது விலைவாசி இவ்வளவு உயர்ந்து போச்சுன்னு. ஆனா எங்க மோடி மாதிரி ஒருத்தனுக்கு ஆளே கிடையாதுன்னு பேசுறானே, இவனுக்கு சாப்பாட்டுல உப்பு போட்டு தான் சாப்பிடறானான்னு தெரியலையே. அன்புமணி ராமதாஸ் ஒரு நோக்கம் தான், எப்படியாவது பாஜகவோட போய் ஒட்டிக்கணும், ஒரு ராஜ்யசபா சீட்டாவது வாங்கிடணும், வாங்கி எப்படியாவது மறுபடியும் மந்திரி ஆயிடணும்ன்ற கனவுல இருக்காரு. மந்திரி கனவுல மிதக்கிறாரு அன்புமணி. விஜயகாந்த் அவருடைய மரணத்தை அரசியலாக்கலாம், அவருடைய இறப்பை அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க. அதுக்கு வாய்ப்பே இல்லை.
Maichennai 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் மூத்த பத்திரிகையாளர் தோழர் திரு kodangi அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
பாஜக சேர்ந்த தமிழ்நாட்டு தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு அதிமுக முன்னாள் எம்எல்ஏக்களை கொண்டு போய் bjp இணைச்சிருக்கிறாரு. அதுக்கு முன்னாடிதான் அமித்ஷா வந்து சொல்றாரு, பாஜக அதிமுக கூட்டணிக்கான கதவுகள் திறந்தே இருக்கும்னு சொல்றாரு. அண்ணாமலை இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா ஆட்களை கூட்டிட்டு போய் சேர்த்துறாங்க. இந்த ரெண்டுமே ரொம்ப கான்ட்ராடிக்டா இருக்குது. கட்சி தலைமை சொல்றத மீறி அண்ணாமலை செயல்பட ஆரம்பிச்சிட்டாருங்களா?
இல்லப்பா, நான் வந்து அவருடைய பேரை வந்து அவர் பேரை நான் சொல்றதில்ல. எப்படி சொல்றேன்னா, அவருக்கு ஒரு பேர் வச்சிருக்கேன் நான். அவர் சொன்னதுதான் பல்லுப்படாத தலைவர், மன்னிப்பு கூந்தல் தலைவர் தான் இனிமே அவருக்கு. அவர் பேரை சொல்றதுக்கு தகுதி அவர்கிட்ட இல்ல. தமிழ்நாட்டினுடைய அரசியல் அசிங்கம்னா அந்த நபர் தான். இது வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் தலைவர்களா இந்த கட்சிகள்ல பல பல பேர் இருந்திருக்காங்க.
ஆனா
அதுவும் குறிப்பா பாஜகல பல பேர் இருந்திருக்காங்க, மரியாதை தெரிந்தவர்களா இருந்திருக்காங்க. இந்த ஒரு நபர் மட்டும்தான் கேவலத்தினுடைய உச்சமா இருக்காரு. அதனால பேரை சொல்றது கூட நமக்கு அருவருப்பா இருக்கு. அதனால இந்த பல்லுப்படாத தலைவர் மட்டும்தான் நான் பேசுவேன். அதனால நீங்க வந்து நேயர்களும் நீங்களும் புரிஞ்சுக்கிங்க நான் யாரை குறிப்பிடுறேன்னு சொல்லிட்டு. இந்த நபர் கட்சியை மீறி செய்யறாரான்னா, கட்சியை மீறி செய்யறதுல ஒண்ணுமே கிடையாது. கூட்டணி கதவுகள் திறந்தே இருக்குன்னு சொல்லி அமித்ஷா சொல்றாரு. ஆனா கூட்டணி கதவு திறந்தே இருக்குன்னு சொல்லிட்டு காலையில அந்த தகவல் வருது. அதே நாள் தின பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எம்எல்ஏக்கள் போறாங்க. அந்த எம்எல்ஏக்கள் யாருன்னா எல்லாம் ரிட்டையர்டு கேஸ், எல்லாமே ரிட்டையர்டு கேஸ். ஒருத்தர் கூட கரண்ட் அரசியல்ல இல்ல.
பவர் பாலிடிக்ஸ்குள்ள இல்ல. அவங்க எல்லாம் எப்ப எம்ஜிஆர் காலத்துல, ஜெயலலிதா காலத்துல வந்து எம்எல்ஏக்கெல்லாம் இருந்திருக்கிறாங்க. அவங்க பேர் என்னன்னா அதிமுக எம்எல்ஏக்கள் அப்படின்றதான் பேரு. ஒருத்தர் காங்கிரஸ் எம்எல்ஏ போல இருக்கு. எல்லாம் ஓல்டு 80s 90s அந்த மாதிரி காலகட்டத்துல உள்ள நபர்கள் தான் இப்ப போய் சேர்ந்திருக்கு. இதனால எந்த பலனும் எந்த விதமான பாதிப்பும் அவங்க எதிர்பார்க்கிற மாதிரி நடக்காது. இது மூலமா என்ன ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம்னா, நீங்க ரொம்ப பிரச்சனை பண்ணீங்கன்னா இப்போ ஓல்டு ஆட்களை தூக்கணும்ல, கரண்ட்ல இருக்கிறவங்கள தூக்குவோம், அதிமுக உடைப்போம், அதிமுக இரட்டலையும் முடக்கிடுவோம், எங்களோட கூட்டணிக்கு வரலன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வரும்னு மிரட்டுவதற்காக இந்த விஷயத்தை வந்து அமித்ஷாவும் அமித்ஷாவுடைய கைகூலிகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கேரக்டருக்கு, அந்த பல்லுபடாத கேரக்டர், இந்த பல்லுபடாத கேரக்டருக்கு இதுல எந்த பங்கும் கிடையாதுங்க. அவர் ஒரு போஸ்ட்மேன், ஏஜென்ட். ஏஜென்ட் என்ன பண்ணுவாரு? சொல்ற வேலையை செய்வாரு. ஒரு தலைவரால நீங்க பார்க்கவே கூடாது, அப்படி பாக்குறதுக்கு வாய்ப்பும் கிடையாது. தேர்தல் நேரத்துல, தேர்தல் நெருங்குகிற நேரத்துல இந்த பல்லுபடாத பார்ட்டிய தலைவர் பதவியில இருந்து தூக்கி விட்டுருவாங்க, வேறு ஒருத்தரை போட்டுருவாங்க. அதான் நடக்க போகுது. ஏன்னா நீங்க வந்து கடந்த அவருடைய அந்த செயல்பாடுகள் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா தெரியும். இவர் இருந்தால் நாங்க கூட்டணிக்கு வரமாட்டோம், இவர் இருந்தா மீட்டிங் பேச வரமாட்டேன்னு சொல்லி எடப்பாடி ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காரு. முழுக்க முழுக்க சிறுபான்மையினர் ஓட்டுகளை பிரிக்கிறதுக்காக இவங்க அந்த பிரிஞ்ச நாடகம் போட்டுட்டு இருக்காங்க. அதான் உண்மை. அவ்வளவு பெரிய தைரியசாலி எல்லாம் கிடையாது எடப்பாடி. எப்படினாலும் பிரச்சனை வந்துரும், எப்படினாலும் நமக்கு எதிராக வந்து இடி திரும்பும், ஐடி திரும்பும், சிபிஐ திரும்பும், நம்ம மேல ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, அவருக்கு பெரிய பதட்டம் இருக்கு, கொடநாடு கேஸ் வேற தலைக்கு மேல கத்தி மாதிரி தொங்கிட்டு இருக்கு. எப்ப எந்த கேஸ தூசி தட்டுவாங்கன்னே தெரியாது. சம்பந்தமே இல்லாத கேஸ்ல எல்லாம் ஏற்கனவே இப்ப கரண்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் புடிச்சு உள்ள போட்டுட்டு இருக்காங்க. எதுவுமே இல்லைன்னா கூட இடி சம்மன் அனுப்புங்க. நீங்க பாக்கலையா? சேலத்துல பாக்கலையா? விவசாயிகள் மணி லாண்டரியில மாட்டினாங்கன்னு சொல்லி அவங்களை பிடிக்கலையா? கடைசியில இடி அசிங்கப்படலையா? அந்த விவசாயிகளுக்கும் மணி லாண்டரிக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. மணி லாண்டரியா, அது என்ன பாது அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்கள், அவங்களுக்கு ஆங்கிலம் தெரியாது, எதுவுமே தெரியாது. இப்ப யோசிச்சு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயம் தான் இது.
ஒரு கட்டத்துல வந்துட்டு ஹெச் ராஜா முதற்கொண்டு காயத்ரி ரகுராம் மாதிரியான சீனியர் உறுப்பினர் வந்து பாஜக வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஓரம் கட்டப்பட்டாங்க. அந்த சமயத்துல வந்துட்டு அண்ணாமலை வந்து ஒரு பிரஸ் மீட்ல வந்து சொன்னாரு, புதியவர்கள்லாம் கட்சிக்கு வராங்க, அதனால வந்துட்டு முதியவர்கள்லாம் கொஞ்சம் உங்க ஸ்டாப் வந்துட்டு இறங்கிக்கோங்க, எடை இல்லாத பஸ்ல வந்துட்டு எதுக்கு இது பண்றீங்க, நிறைய பேருக்கு சீட்டு கொடுக்க வேண்டி இருக்குன்னு சொன்னாரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிமுக வந்துட்டு கிட்டத்தட்ட முதியவர்களை கூட்டிட்டு போய் சேர்த்துட்டு தான் ஒரு பெரிய தலைவர்ன்ற மாதிரி மாஸ் காட்டுற வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு.
அதுதாங்க, அதாவது படிச்ச தற்குறிங்க, படிச்ச தற்குறி. அதாவது அடிப்படை அறிவு, அரசியல் புரிதல் இல்லாத ஒரு நபரை என்ன சொல்ல, குருவி தலையில பனங்கா வச்சா என்ன ஆகுன்ற மாதிரியான நிலைமையில தான் இவருக்கு வந்து அரசியல் அழுத்தம்னா என்னன்னு தெரியாது, அரசியல்னா என்னன்னு தெரியாது, அரசியல் புரிதல் தெரியாது. இவர் முதல்ல உண்மையிலே ஐபிஎஸ் படிச்சாரா இல்லையானே அந்த டவுட் இருக்கு. எதுவுமே தெரியாத ஒரு படிச்ச தற்குறிங்க. இவருக்கு வந்து இவரே முதல்ல சொல்லுவார், இவங்கெல்லாம் வந்து வயசானவங்களாம் ஓரம் கட்டுங்க, இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு. இப்ப கூட்டு போய் சேர்ந்த எல்லாம் ரிட்டையர்ட் கேஸ் தானே. இவங்களால என்ன பெரிய வந்து இங்க மாற்றம் வந்துட போது தமிழ்நாட்டுல? இப்ப போய் சேர்ந்த எம்எல்ஏக்கள்னால அப்படியே பயங்கரமா தொகுதிகளை வந்து பெரிய ஆரவாரமா மக்கள் சேர்ந்துட போறாங்களா? இல்ல வாக்கு வந்து கிடைச்சிட போதா? ஒத்த ஓட்டு பாஜக தான் எந்த காலத்திலயும், அது மாறவே மாறாது. இவங்க மிஷினை நம்புகிறதுனால மிஷின் மேலதான் நம்பிக்கை வச்சிருக்காங்க, இவிஎம் எந்திரங்கள் மேலதான். வாக்குச்சீட்டுல வந்தாங்கன்னா டெபாசிட் கிடைக்காது, மோடிக்கே கிடைக்காது, அமித்ஷாக்கு கிடைக்காது, நட்டா யாருக்குமே டெபாசிட்டே கிடைக்காது. அப்புறம் இங்க இருக்கிற நபர்களை சொல்லி என்ன பிரயோஜனம்? இந்த கும்பல் முழுக்க முழுக்க இந்த பாசிச கும்பல் நம்புறது இவிஎம் மிஷினை தான். இல்லைன்னா எப்படிங்க அவர் நம்பி ஒரு பெரிய விஷயத்த சொல்லுவாரு? 370 இடங்கள்ல நாங்க ஜெயிப்போம்னு மோடி வந்து பகிரங்கமா அறிவிக்கிறாரு. எந்த நம்பிக்கையில அறிவிக்கிறாரு? நாட்டு மக்களுக்கு ஒண்ணுமே செய்யல. இந்த 10 வருஷத்துல ஒரு புண்ணாக்க கூட ஒரு புல்ல புடிங்கி இங்க இருந்து புடிங்கி அங்க போடவே இல்லை. 350 ரூபா இருந்த சிலிண்டர் விலை 2014 மோடி ஆட்சி வரும்போது இன்னைக்கு 1200 ரூபா சிலிண்டர் விலை. எப்படி மக்கள் ஓட்டு போடுவாங்க? சாமானிய மக்களும் உங்களுக்கு அவ்வளவு கடுப்புல இருக்காங்க. ஆனா நீங்க எப்படி தொடர்ந்து வெற்றி பெறுறீங்க? இவிஎம் திருட்டுத்தனத்தினாலதான், இவிஎம் மோசடியில தான் நடக்குது சார். அதை திருட்டுத்தனம் பண்ண முடியுமா இல்லையான்னு சர்வதேச நாடுகளே வெளிச்சம் போட்டு காட்டிட்டாங்க. 2 நாளைக்கு முன்னாடி கூட அமெரிக்கால அந்த சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் சார்பா நிறைய டெக்னீஷியன்ஸ் பேசியிருக்காங்க. ஆமாங்க, ஈஸியா அதை பண்ண முடியும், ஹேக் பண்ணலாம், யாரோ எங்கேயோ இருந்து மேனிபுலேட் பண்ண முடியும், எதை ஒன்னா செய்ய முடியும் நம்ம அப்படின்னு தெளிவுபடுத்துறாங்க. அந்த நம்பிக்கையில தான் நீங்க ஆட்டம் போடுறீங்க. இதுல காமெடி என்னன்னா, உலகமாக காமெடிங்க. 370 இடங்கள்ல பாஜக தனித்து ஜெயிச்சிருமா, 30 இடங்கள்ல அவங்க கூட்டணியில இருக்கவங்க ஜெயிப்பாங்களாம் நாடு முழுக்க. எவ்வளவு பெரிய பித்தலாட்டம் பாருங்க. அதுக்குதான் முதல்வர் ஸ்டாலின் வந்து செருப்பாலே அடிச்ச மாதிரி ஒரு பதில் சொல்லியிருக்காரு. மொத்தம் 534 தொகுதியாச்சுங்க. பேசாம மொத்தமா சொல்ல வேண்டியதானே, ஏன் 400 தொகுதி சொல்றாரு? மொத்தமா சொல்லிக்க வேண்டியதானே. உண்மை அதுதான். இவருடைய நோக்கம் என்னன்னா 370 இடம் ஜெயிச்சிருவாங்களாம், 1000 வருஷத்துக்கு பிளான் போடுவாங்களாம் ஆட்சியை எப்படி நாட்டை ஆள்றதுன்னு. மனுஷன் நீ முதல்ல இருப்பி அவ்வளவு நாள். மிக மிக மோசமான கேவலத்தினுடைய ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த தேர்தலில் மக்கள் வந்து ரொம்ப கவனமா இருக்காங்க, அடிச்சு உடைச்சு விரட்டணும்ட்டு. பாப்பா என்ன நடக்குதுன்னு.
வட மாநிலங்களை மௌன புரட்சி ஏதாவது நிகழுங்களா? ஏன்னா தொடர்ந்து நடக்கிற எல்லா தேர்தலையும் பாஜக தான் அங்க வந்து வெற்றி பெற்றுட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது கருத்து கணிப்புகளும் அவங்களுக்கு சாதகமாவே தான் செயல்பட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி வந்துட்டு இந்த தேர்தலில் வந்துட்டு பாஜக வந்து வீழும் நம்ம நம்ப முடியும்? தென் மாநிலங்களுடைய எம்பிக்கள் அக்கௌண்ட் மட்டும் வச்சு கணக்கிட முடியுமா?
இல்ல வட மாநிலங்கள்ல இவங்க வந்து ரொம்ப ஏமாத்துறது ஒரே ஒரு விஷயத்த வச்சுதான். காலங்காலமா இவங்களுக்கு கிடைக்கிற ஒரே விஷயம் என்னன்னா, நாங்க யார் தெரியுமா, நாங்க வந்து சொன்னதை செஞ்சிட்டோம். என்ன சொன்னாங்க? ராமர் கோயில் கட்டுவோம். அப்ப ராமர் கோயில் கட்டிட்டோம் பாருங்க, கட்டிட்டோம் கோயில. சோ நாங்க தான் இந்துக்களுக்கு அதிகாரப்பூர்வ ஏஜென்ட், நாங்க தான் இந்துக்களை பாதுகாக்கிறோம்னு சொல்லிட்டு பூரா செய்யறது பூரா அட்ராசிட்டியா இருக்கும். அதையெல்லாம் அந்த வட மாநில மக்கள் உணர்ந்துட்டாங்க. இப்ப ரொம்ப தெளிவடைஞ்சிட்டாங்க, நிறைய படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க ஜார்க்கண்ட்ல இன்னைக்கு மக்கள் வந்து வீதியில போராட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க எல்லா இடங்கள்லயும் அந்த போராட்டங்கள் வட மாநிலங்கள அதிகமாயிருச்சு. அந்த அடிப்படையில இந்த முறை இவங்க நினைக்கிற மாதிரி ஏமாத்திலாம் ஜெயிக்க முடியாது.
திருட்டுத்தனம் பண்ணாம தான் ஜெயிக்க முடியும். நீங்க சண்டிகர் மேயர் தேர்தல் மாதிரி நினைக்கிறாங்க போல இருக்கு. நம்ம வந்து பாத்துக்கிட்டே இருக்கும்போது எதை வேணா பண்ணிடலாம், நம்மள ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி. அது அப்படி இல்லை. மக்கள் திரண்டு ரோட்டுக்கு வந்தாங்கன்னா ஆனானப்பட்ட யாரா இருந்தாலும் மீண்டும் ஒரு விடுதலை போராட்டம் மாதிரி நடக்கிற சூழ்நிலை உருவாகும். ஏன்னா அவ்வளவு மோசமான ஒரு 50 ஆண்டுகள் கற்காலத்தை நோக்கி நம்ம கடந்துட்டோம். மன்மோகன் சிங் வந்து எவ்வளவு தூரம் நம்ம உயர்த்தி வச்சிருந்தாரோ அவ்வளவும் பொருளாதார வீழ்ச்சி நடந்துருச்சு. ஆனா வாயிலே வடை சுட்டுட்டு இருக்கான். மானம், வெக்கம், சூடு, சொரணை ஒண்ணுமே கிடையாதுங்க பாஜகவை சேர்ந்தவர்களுக்கு. அடிப்படையில கண்ணுக்கு தெளிவா தெரியுது விலைவாசி இவ்வளவு உயர்ந்து போச்சுன்னு. ஆனா எங்க மோடி மாதிரி ஒருத்தனுக்கு ஆளே கிடையாதுன்னு பேசுறானே, இவனுக்கு சாப்பாட்டுல உப்பு போட்டு தான் சாப்பிடறானான்னு தெரியலையே. அந்த அடிப்படையில நீங்க சொல்ற மாதிரி மௌன புரட்சி நடக்குதா இல்லையான்றதை தாண்டி மக்கள் கடும் கொந்தளிப்பு இருக்காங்க. தென்னாட்டு மக்களை விட, அதாவது இங்க இருக்கிற தென் மாநிலங்களை விட வட மாநிலங்கள கடுமையான உக்கிரத்துல இருக்காங்க. அவங்கதான் திருப்பி அவங்களை காமிக்க போறாங்க. வட மாநிலங்கள்ல ஜெயிக்கிறது எல்லாமே திருட்டுத்தனம் பண்ணி தான் ஜெயிக்கிறாங்க. நேர்மையான வெற்றி கிடையாது அவங்களுக்கு. சோ வாக்குச்சீட்டுல வரணும்னு இப்பவே எல்லா இடங்களையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது முழுமையாக வந்து நமக்கு ஒரு பெரிய அஜெண்டாவா மாறி பெரிய ப்ராபகண்டா உருவாகும் போது ஒரு ப்ரொட்டஸ்ட், மக்கள் ப்ரொட்டஸ்ட் வரும்போது பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா பாஜகவை ஓட ஓட விரட்டி விடுவாங்க. பட் அந்த நாள் ரொம்ப தூரத்துல இல்லைன்னு நான் நம்புறேன். பார்ப்போம்.
இல்ல, மிகப்பெரிய வல்லரசு நாடுகள்லே கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இவிஎம் மேல நம்பிக்கை இல்லை, ஜனநாயகத்துல ஓட்டு சீட்டு தான் கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு அவர்களே வந்துட்டு அந்த ஓட்டு சீட்டை இது பண்ணும்போது வளர்ந்து வரக்கூடிய நாடான இந்தியா வந்துட்டு ஏன் இந்த இவிஎம் வந்து கட்டி பிடிக்க வச்சுட்டு அழுவணும் அப்படின்னு ஒரு கேள்வி. ஏன்னா இதுல வந்துட்டு ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை இருக்கும்போது ஏன் வந்துட்டு இதை வந்து இவங்க கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க? இப்ப bjp ஆட்சியில இருக்கலாம் காங்கிரஸ் சொல்றாங்க, ஒருவேளை நாளைக்கு காங்கிரஸ் வெற்றி பெற்று ஆட்சி இப்ப வந்துட்டாக்கா இந்த இவிஎம் உடைய அவங்க நீக்கிறதுக்கு தயாரா இருப்பாங்களான்றது ஒரு கேள்விக்குறியா தானே இருக்குது.
இல்ல உண்மையிலேயே என்னன்னா காங்கிரஸ் வரட்டும் இல்ல bjp, இவர்களுக்கு உண்மையிலேயே மக்கள் அதாவது நான் பாஜகவை எடுத்துக்கிட்டீங்கன்னா பாஜக என்ன சொல்றாங்க, நாட்டு மக்களுக்காக மோடி வந்து ராப்பகலா தூங்காம வேலை செய்யறாரு, குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு நாட்டுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்காரு, எத்தனை மணி நேரம் பறந்து பறந்து வேலை செய்யறாரு, உலக நாடுகள் முழுக்க சுத்துறாரு, இந்தியாவை முன்னேற்றுவதற்கான பாதையை வகுக்கிறாருன்னு சொல்றாங்கல்ல. நாட்டு மக்களை நீங்க வேலை செய்யறீங்க தானே, உங்களை நம்புறாங்கல்ல மக்கள். இப்ப நாம தெளிவா சொல்றோம், இவிஎம் மீது சந்தேகம் வந்துருச்சு. ஒரு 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 விஷயத்தின் மீது சந்தேகம் வந்து விட்டால் ஒருத்தருக்கு வந்தா பரவாயில்ல, நாட்டுல பெரும்பாலான இடங்கள்ல அந்த சந்தேகம் எழும்பிருச்சு. பல மாநிலங்கள்ல பிரச்சனை இருக்கு. நீங்க விவிபேட்ல உழற வாக்குகளும் மிஷின்ல எந்திரத்துல காமிக்கிற வாக்குகளும் வித்தியாசம் இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு வந்துருச்சு. அப்ப நீங்க என்ன பண்ணணும், நேர்மையாளர்களா இருந்தா என்ன பண்ணிருக்கணும், இவிஎம் ஓரங்கட்டுங்க, வாக்குச்சீட்டுல வாங்க. இந்த ஆதரவு அளிக்கிற மக்கள் எதுல வந்தாலும் உங்களுக்கு தானே ஓட்டு போடுவான், மிஷினா இருந்தாலும் உங்களுக்கு தானே ஓட்டு விழும், நீங்க வாக்குச்சீட்டா உங்களுக்கு தானே ஓட்டு விடும், அதை நீங்க நம்புறீங்க, மக்கள் உங்களுக்கு தானே ஆதரவு அளிக்கிறாங்க. சரி, நாங்க தாங்க தவறு செய்யறோம், நாங்கன்னு யார சொல்றோம்னா ஜனநாயகத்தினுடைய நம்பிக்கையா இருக்கிற மீடியாக்கள் தான் தப்பா இருக்குன்னு கூட நீங்க வச்சுக்கலாம், உங்களை எதிர்த்து சொல்லிட்டா இருக்கணும்னு வச்சுங்களேன். நீங்க நேர்மையாளர்களே, பாஜக நேர்மையான கட்சிங்க, பரிசுத்தமானவர்கள், குற்றமே செய்யாதவர்கள் வச்சுங்களேன், மற்றதெல்லாம் ஊழல் கட்சி. பட் இவிஎம்ல தப்பு இருக்குன்னு சொல்லும் போது நேர்மையாளர்கள் இவிஎம் ஓரம் கட்டுங்க, வாக்குச்சீட்டுல வாங்க, அப்ப யாருக்கு என்ன செல்வாக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அப்ப ஏன் வரமாட்டேங்கிறீங்கன்னா, இவர்கள் வாக்காளர்களை நம்புவதில்லை, வாக்கு எந்திரங்களை தான் நம்புறாங்க, அதிகார வர்க்கத்தை நம்புவாங்க, தன்னாட்சி பெற்ற அமைப்புகளை நம்புவாங்க.
இடியை நம்புவாங்க, அமலாக்கத்துறை நம்புவாங்க, ஐடியை நம்புவாங்க, சிபிஐ நம்புவாங்க, இன்னும் என்னென்னலாம் தன்னாட்சி அமைப்புகள் இருக்கோ அதெல்லாம் நம்புவாங்க. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில யாரெல்லாம் எதிர்கேள்வி கேட்கறாங்களோ அவங்க எல்லாம் லாக் பண்ணுவாங்க. உங்களுக்கு எல்லாம் வெக்கமான சூடு சொரணை எதுவுமே கிடையாது. நீங்க எல்லாம் வந்து எப்படின்னா ஊழல் செஞ்சுட்டே இருப்பான், அவன் மேல அவ்வளவு குற்றச்சாட்டு இருக்கும், பாஜக சேர்ந்தவன புனிதர் ஆயிடுவான், பரிசுத்தம் ஆயிடுவான். அது எப்படி நடக்கும்? சோ இவர்களுக்கு மெஷின் மேலதான் நம்பிக்கை இருக்கு. ஆனால் இந்த முறை அது பெரிய இடங்கள்ல பெரிய பிராபகண்டா ஓடிக்கிட்டு இருக்கு. நிச்சயமா மெஷினுக்கு எதிரான, ஏன்னா தேர்தல் ஆணையமே என்ன சொல்லுதுங்க, எந்திர வாக்குப்பதிவு வேணான்னு சொல்லும் போது அது குறித்து பேசுவதற்கு வரமாட்டேங்கிறானே. தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லையே. தந்தை பெரியார் வந்து தெளிவா ஒரு முறை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க வந்து சட்டம் படித்து சட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அது சம்பந்தமாக வாதாட போகிற இடத்துல தீர்மானிக்கிற சக்தி அவன் உட்காந்துருப்பான், உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொன்னார் இல்லையா? இன்றைக்கு பல்வேறு இடங்கள்ல வரக்கூடிய விஷயங்களை யோசிச்சு பாருங்களேன். நம்ம மனிதனுடைய கடைசி நம்பிக்கை நீதிமன்றம் தான். நீதிமன்றத்துல ஒரு பிரச்சனையை கொண்டு போய் சொல்றாங்க. உதாரணத்துக்கு சண்டிகர் தேர்தல் எடுத்துங்களேன். சண்டிகர் தேர்தல் குறித்து நீதிமன்றத்தை போய் கதவை தட்டுறாங்க. பாருங்க சார், வீடியோ ஆதாரம் இருக்கு, அந்த தேர்தல் அதிகாரி அது பாஜகவை சேர்ந்தவர், ரிட்டர்னிங் ஆபீசர் வந்து அவர் கிறுக்கிறாரு, 8 ஓட்டுகள் செல்லாதுன்னு அறிவிக்கிறாருங்க, வாக்குச்சீட்டு எடுத்துன்னு ஓடி போயிட்டாரு. இப்ப இது வந்து இந்த தேர்தல் செல்லாதுன்னு அறிவிங்க, மேயரை வந்து பதவி ஏற்றுக்கூடாதுன்னு அறிவிங்கன்னு சொன்னா அந்த மாநிலத்தினுடைய உயர் நீதிமன்றம் என்ன சொல்லுது? இல்ல இல்ல அதெல்லாம் நாங்க தடெல்லாம் விதிக்க முடியாது அப்படின்னு. இப்ப உச்ச நீதிமன்றம் வரைக்கும் அந்த பிரச்சனை போன பிறகுதான் இப்ப அங்க வந்து தடைன்னு கூட சொல்லாம அவர் செயல்படக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கு. அப்ப நம்ம மக்கள் வேற எங்கதான் போக முடியும்? கடைசி நம்பிக்கையும் இப்படி இருந்தா என்ன செய்ய முடியும்? இப்ப நான் ஒரு உதாரணம் சொல்றேன். இந்த மாதிரி பல இடங்கள்ல சில பேர் தாமாக முன் வந்து வழக்கெடுக்கிறாங்க. தாமாக முன் வந்து வழக்கெடுக்கிற ஆட்கள்லாம் ஒரே விஷயத்தை மட்டுமே தேடுறாங்களே, ஏன் ஒரே குறிப்பிட்ட ஒரு நீதிபதி கிட்ட மட்டும் எல்லா வழக்குகளும் எப்படி போகும்? அதுவும் குறிப்பிட்ட வழக்குகள் அவர்கிட்ட மட்டும்தான் போகுது. எப்படி போகுது? அந்த ரோஸ்டர்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு? யார் அந்த வழக்குகளை அவர்களுக்கு கொடுக்குறாங்க? அவர்களுக்கு சீனியரா இருக்கிறவங்களுக்கு போக மாட்டேங்க. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குங்க. நீங்க நாட்டினுடைய அதிகபட்ச கடைசி நம்பிக்கையா இருக்கிற இடமே இவ்வளவு கேள்விகளை நிறைந்தது இருந்ததுன்னா நாம எதை குறித்து நம்ம நம்புவது? பெரிய சிக்கலில் மிகப்பெரிய ஒரு பதட்டமான சூழ்நிலையில தான் நாட்டு மக்கள் வந்து பரிதவித்துட்டு இருக்காங்க. இதற்கு ஒரு விடிவு கிடைக்காதான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. 24 தேர்தல் அந்த அந்த ஒரு விடிவை தரும்னு நம்புறாங்க. சோ அந்த நம்பிக்கையோட தான் நம்மளும் காத்திருக்கிறோம் தொடர்ந்து. அதனாலதான் போற எல்லா இடங்களையும் பேசுற எல்லா இடத்துலயும் இவிஎம் ஃப்ராடுத்தனம், இவிஎம் தேவையில்லை, இவிஎம் பேன் பண்ணுங்க, இவிஎம் அவசியம் இல்லை, வாக்குச்சீட்டு முறையில எலெக்ஷன் நடத்துங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம்.
கூட்டணி கட்சிகளோட உறவாடி அந்த கட்சிகளை கெடுக்கிறதுல பாஜக என்னைக்குமே வந்துட்டு ஒரு நம்பர் 1 கட்சின்றது எல்லாத்துக்கும் தெரியும். எப்படி வட மாநிலங்கள் வந்து ராம்விலாஸ் பஸ்வான் கட்சியில வந்துட்டு உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா கட்சி மட்டும் எல்லாத்தையும் காலி பண்ணாங்க. இப்ப அதிமுகவையும் கொஞ்சம் கொஞ்சமா உள்வாங்கி செடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த சூழல்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு காலத்துல சமூக நீதி அரசியலை பேசி கொண்டிருந்து பிறகு ஜாதி கட்சியாக மாறி போன பாட்டாளி மக்கள் கட்சியும் சமீபத்தில் நடந்த அவங்க மாநில பொதுக்குழு கூட்டத்துல வந்துட்டு இது பாஜகவோட கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரீன் சிக்னலை வந்துட்டு அந்த பக்கம் காட்டுற மாதிரி இருக்குது. இதை எப்படி பாக்குறீங்க? அதாவது அதிமுகவின் வீழ்ச்சியின் மாதிரி பாமகவின் வீழ்ச்சியை ஆரம்பிச்சிருச்சுங்களா?
பாமகவுக்கு இனிமே வளர்ச்சியே கிடையாதுங்க. அது வீழ்ச்சியை சந்திச்சு ரொம்ப காலம் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த மக்கள் ரொம்ப நம்பினாங்க, டாக்டர் ராமதாஸ் வந்து நமக்காக ஏதாவது ஒண்ணு செய்வாருன்னு நம்பினாங்க. ஆனா அந்த நம்பிக்கை அவங்க எதுவுமே பண்ணவே இல்லையே. இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் சொன்ன எதையும் உண்மையா செய்யவே இல்லை. அதாவது என்ன சொன்னாருன்னா, தன் மகனோ தனக்கு சம்பந்தப்பட்டவர்களோ எந்த பதவிக்கோ எந்த பொறுப்புக்கோ வரமாட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அது சொன்ன மாதிரி நடந்துக்கிட்டாரா அவரு? இல்லையே. தன் மகனுக்கு தான் அவர் வந்து பதவி கிடைச்ச உடனே கொடுக்குறாரு மந்திரி பதவியா. அவரை விட்டு அந்த கட்சியில வேற யாரும் பதவிக்கு வர்றதுக்கு தகுதியான நபர்களே கிடையாதா? இல்ல யாரும் படித்தவர்களே கிடையாதா? எப்படி தன் மகனுக்கு மட்டும் பதவி கொடுப்பாரு? இப்ப பாருங்க, அவரை கொண்டாந்து நிப்பாட்டிட்டாங்க. அப்ப வேற யாரும் தலைவரா வர தகுதியே கிடையாதா? இப்ப அது ஏற்கனவே இருந்த மணி வந்து என்ன ஆனாரு? அவருக்கு என்ன மரியாதை கொடுத்துருக்கீங்க? அவர் ஏன் தலைவர் பதவி நீக்கிறீங்க? உங்க பையனுக்கு மட்டும் தான் கொடுக்கணுமா? சோ அந்த மக்கள், அந்த சமூக மக்கள், அந்த சாதியை குறிப்பிட்ட மக்கள் வந்து ரொம்ப தெளிவடைஞ்சிட்டாங்க. அது வீழ்ச்சி என்னைக்கோ ஆரம்பிச்சிருச்சு. அப்படி அவர்கள் வளர்ச்சியில இருந்திருந்தால் கடந்த சட்டமன்ற தேர்தலில் 23 இடங்கள்ல போட்டிட்டாங்க. 23 இடங்கள்ல பெரும்பாலான இடங்கள் டெபாசிட் போயிடுச்சு. அவங்க மக்கள் இருக்கிற இடம் தானே, அந்த சாதி அமைப்பு மக்கள் தானே இருந்தாங்க. ஏன் வந்து அவங்களுக்கு வந்து டெபாசிட் கூட கொடுக்காம போயிட்டாங்கன்னா, இவர் சும்மா டிராமா பண்றாரு, ஏமாத்துறாரு, சாதி பேர்ல தன்னை வளர்த்துக்கிறாருன்றதை எல்லா மக்களும் தெரிஞ்சிருச்சு. இவங்க இப்ப என்ன அவங்க நோக்கம் தெரியுமாங்க? அன்புமணி ராமதாஸ் ஒரு நோக்கம் தான், எப்படியாவது பாஜகவோட போய் ஒட்டிக்கணும், ஒரு ராஜ்யசபா சீட்டாவது வாங்கிடணும், வாங்கி எப்படியாவது மறுபடியும் மந்திரி ஆயிடணும்ன்ற கனவுல இருக்காரு. மந்திரி கனவுல மிதக்கிறாரு அன்புமணி. இப்ப என்ன பிரச்சனைனா, இல்ல அப்பா ராமதாஸ்
இல்ல அவர்தான் அதே கூட்டத்துல வந்து கூட்டணின்னு எத்தனை வருஷத்துக்கு நாம அடிச்சுக்கிட்டு இருப்போம், இன்னமும் கூட்டணி இது பண்ண முடியுமா? நம்மளால கட்சி ஆரம்பிச்சு இத்தனை வருஷம் ஆகி ஆட்சியை பிடிக்க முடியலையே, இன்னமும் கூட்டணி கூட்டணி அலைஞ்சிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு வேதனையை வெளிப்படுத்தினவரும் அன்புமணியா தானே இருக்கிறாரு.
இல்ல வேதனை எல்லாம் கிடையாதுங்க. இனிமே நீங்க வந்து உங்களுக்கு இது வாய்ப்பே கிடையாது. ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிற அளவுக்கு நீங்க என்ன பண்ணிட்டீங்க? இந்த நாட்டு மக்களுக்காக என்ன பண்ணிட்டீங்க நீங்க? உங்களுக்கு உங்களுடைய வசதி வாய்ப்பை ஏற்படுத்திக்கிட்டீங்க. இப்ப பிரச்சனை என்ன போயிட்டு இருக்காங்கன்னா, மருத்துவர் அந்த டாக்டர் ராமதாஸ்க்கு அதிமுக கூட்டணி போகணும்னு ஆசை, பையன் அன்புமணிக்கு bjp யோட போகணும்னு ஆசை. காரணம் என்னன்னா, எப்படியாவது பாஜக ஆட்சி அடுத்த வாட்டி பிடிச்சிரும், அங்க நம்ம இப்ப ஒட்டிக்கிட்டாதான் நமக்கு கிடைக்கிற பெட்டியும் ஜாஸ்தியா கிடைக்கும், பதவியும் கிடைக்கும், ஒரு ராஜ்யசபா சீட்டும் கிடைக்கும். அதிமுகவோட போனா நமக்கு வந்து எந்த செல்வாக்கும் இருக்காது. ஏன்னா கடந்த முறை நின்னும் பெரிய வெற்றி பெறல, பயங்கர பலத்த அடி. அதிமுக தயவுலதான் அந்த இடத்துலயும் ஜெயிச்சாங்க. அந்த ஜெயிச்ச 4-5 சீட்டும் அதிமுக தயவுலதான் ஜெயிச்சாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. யோசிச்சு பாருங்களேன்.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் வந்து சொல்றாங்க, எங்களுக்கு வந்து 18 சீட்டுகள் கிட்டத்தட்ட யாரு கொடுக்குறாங்களோ அவங்களோட தான் கூட்டணி அப்படின்னு சொல்றாங்க. விஜயகாந்த் அவருடைய இறப்பிற்கு அப்புறமேட்டு லைட்டா வந்து தேமுதிக மேல ஒரு அனுதாபங்கள் உருவாகலாம் அப்படின்றதெல்லாம் அவங்க இந்த மாதிரி டிமாண்டை உருவாக்குறாங்களா?
இல்ல, அவங்க வந்து விஜயகாந்த் அவருடைய மரணத்தை அரசியலாக்கலாம், அவருடைய இறப்பை அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க. அதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் வந்து அந்த மரணத்தின் போது அஞ்சலிக்காக வந்தவங்க பல லட்சம் பேர் வந்தாங்க. வந்த எல்லாரும் கேப்டன் விஜயகாந்த் மீதான அபிமானத்திலும் அன்புலையும் மரியாதையிலும் வந்தவங்க தான். அவங்க எல்லாம் வாக்காளர்கள் கிடையாது. அவங்க யாருன்னா, அதாவது குறிப்பிட்ட இந்த ரசிகர் கிடையாது. அவங்க இந்த தேமுதிகவுடைய வந்து ஒரு ஓட்டர்ஸ் கிடையாது. அவங்க எல்லா கட்சியிலும் இருந்தாங்க. கேப்டன் மீது அன்பின் மரியாதை நிமித்தமா அஞ்சலி செலுத்த வந்தாங்க. இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா, அன்னைக்கு ஈவினிங்கே பேசும்போது 15 லட்சம் பேர் வந்ததாக உளவுத்துறை சொன்னதா ஒரு தகவலை, பொய் தகவலை பரப்புறாங்க. உளவுத்துறை எப்படி இந்த அம்மாட்ட சொல்லும்? உளவுத்துறை யாருக்கு ரிப்போர்ட் பண்ணும்? அப்படியே ரிப்போர்ட் பண்றதா இருந்தாலும் யாருக்கு ரிப்போர்ட் பண்ணும்? ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க தான் ரிப்போர்ட் பண்ணும். ஆளுங்கட்சி யாரு இங்க? திமுக. திமுக கிட்ட தானே சொல்லணும். இவங்க கிட்ட எப்படி சொல்லுவாங்க? அந்த அம்மா விஜயகாந்தனுடைய மரணத்தை வைத்து, அவருடைய இறப்பை வைத்து, அந்த அனுதாபத்தை வைத்து ஆட்சி அதிகாரத்துக்குள்ள வர முடியலனாலும் பெரிய லெவல்ல சீட்டு கேட்போம், பெரிய லெவல்ல பெட்டி வாங்குவோம், பெரிய லெவல்ல நமக்கு ஏதோ ஒரு விஷயம் பண்ணுவோம், ஒரே ஒரு ராஜ்யசபா கேட்டு மச்சானை வந்து நம்ம வந்து எம்பி ஆக்கிடலாம், அதாவது தன்னுடைய தம்பிய விஜயகாந்தோடைய மைத்துனர் இருந்தாலும் எல்.கே. சுதீஷ், இவரை வந்து எம்பி ஆக்கிடலாம். இதுதான் அவங்களுடைய கனவு. பட் இந்த கனவு காணல் நீராக தான் போகுமே தவிர அது எந்த காலத்திலும் தேமுதிக மீண்டும் எழுந்து வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு நல்ல மனிதராக அந்த விஜயகாந்தனுடைய மரணத்தோடு அந்த தேமுதிக புதைக்கப்பட்டு விட்டது. மீண்டும் அது எழும்பி வெளியே வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னா பிரேமலதாவுடைய ஆசை என்ன, ஆசையை விட பேராசை என்ன அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. உங்க தகுதிக்கு மீறி நீங்க ஆசைப்படுறீங்கன்னு தெரிஞ்சு 11 இடங்கள் பிளஸ் ஒரு ராஜ்யசபா சீட்டுன்றது உங்களுக்கே மனசாட்சி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எப்படி கொடுப்பாங்க? அதிமுக 11 இடம் தேமுதிக கொடுத்துருவாங்களா? ஒருவேளை அதிமுக கூட்டணி போனா, ஏன்னா ஆல்ரெடி திமுக கூட்டணி கதவுகள் அடைக்கப்பட்டுச்சாங்க, யாரும் வெளியில போல, புதியவர்களுக்கு அங்க இடமே இல்லை.
ஆமா.
அப்ப அங்க திமுக கூட்டணிக்கு வழி இல்லை. ஒண்ணு போனா அதிமுக பக்கம் போனோம். அதிமுக நீங்க எப்படி போவீங்க? அங்க போனா நீங்க கேக்குற 11 கொடுத்துருவாரு எடப்பாடி?
இல்ல அவ்வளவு
வாய்ப்பு இல்லை. அப்ப நீங்க எங்க போகணும்? பாஜகவை தான் தேடணும்.
இல்ல அவ்வளவு வலிமையா இருந்தாங்கனாக்கா தங்க தலைமையில கட்சியில வச்சிருக்காங்க.
அவங்க பாஜக இல்ல, அவங்க பாஜக
தங்களோட தலைமையில கூட்டணி அமைப்பு சொல்ல தைரியம் இல்லை இல்லைங்களா?
இல்ல, அவங்க தைரியம் கிடையாது அவங்களுக்கு. ஏன்னா ஏற்கனவே விஜயகாந்தின் மீது கூட்டணி அமைத்த மக்கள் நல கூட்டணி என்ன ஆச்சு? மக்கள் வந்து மண்ணை கவ வைத்தார்கள், அவரை நம்ப வச்சாங்க, நீங்க தான் அடுத்த சிஎம் சொல்லிட்டு. கடைசியில என்ன ஆச்சு? மூன்றாவது அணி. தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிலவரம் மூன்றாவது அணிக்கு வாய்ப்பே இல்லை. எவ்வளவு பெரிய ஸ்ட்ராங்கான கட்சியா இருந்தாலும் மூன்றாவது அணி அமைத்தால் மண்ணை கவ்வுவாங்க, டெபாசிட் வாங்குவாங்க. இதான் உண்மை.
அந்த அடிப்படையில் அவர்களுக்கெல்லாம் வாய்ப்பே கிடைக்காது.
அந்த வீடியோ பகிரும் போதெல்லாம் பாருங்க, திராவிட மாடல் அரசினுடைய ஆட்சியில் கோவிலுடைய அவலத்தை பாருங்க, இந்து மக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி கோவில்களை உடைக்கிறது, இந்துக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி இந்துக்களுக்கு எதிரானது அப்படின்னு பரப்புறானுங்க. ஆனா உடைக்கிறது யாரு? ஒன்றிய அரசு. சரி, ஒருவேளை மாநில அரசு அந்த கோவில்ல ஏதேனும் கை வைத்திருந்தால், மாநில அரசு ஏதேனும் அந்த கோவிலுடைய சிறு சிறு பகுதியில உடைத்திருந்தால் அண்ணாமலையும் நம்ம எச்ச ராஜாவும் சும்மா இருந்திருப்பாங்களா?
இல்ல, அதுதான்.
கொலைப்பாங்கல்ல.